எல்லோருக்கும் வணக்கம். சார் சொன்ன மாதிரி இங்கே எப்போவுமே அடிக்கடி வருவேன். சார் கூட நிறைய பாட்டெலாம் படிப்பேன். நான் வந்தாச்சுனாலே சிரிச்சுட்டே இருப்பார் சார். உண்மை தான். என்னை பார்த்த உடனே சிரிப்பு வந்துடும் அவருக்கு. ஏன்னா அவரை சிரிக்க வச்சுட்டே இருப்பேன். பாட்டை படிக்க சொல்லி, அந்த பாட்டை படிக்க சொல்லி இப்படி பண்ணிகிட்டே இருப்பேன். அப்புறம் கடவுள் யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன பிரார்த்தனை வைக்காங்கிறது நமக்கு தெரியாது. இன்னைக்கு இந்த பகவானுக்கு பணிவிடை செய்யணும்னு சொல்லி சிவகுமார் சாரை சுவாமி ரெடி பண்ணியிருக்காருன்னா அது அவங்க பூர்வ ஜென்ம புண்ணியம். நான் முத முத இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணும்போது வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி இங்கே வரும்போதெல்லாம் காபி சாப்பிட்ருக்கோம், விளையாடி இருக்கோம். ஆனால் இப்போ இந்த இடத்துல ஒரு அற்புதமான மகிமை நிறைஞ்சிருக்கு. சும்மா ஐம்பது பேர் கூடி வந்து நிறைய பேசி ஜாலியாக இருக்கிறத விட ஒரு பத்து பேர் இருந்து பகவானை தரிசனம் செய்யும்போது தான் அந்த அமைதி கிடைக்கும். அதுக்கு பரிபூர்ணமாக நிறைஞ்சிருக்கு. டெய்லி அலங்காரம் பண்ணி பார்ப்பியாப்பா, இன்னைக்கு ஒன்றுமே பண்ணாமல் பாருன்னு இருக்காங்க. அதுதான் உண்மை. சார் சொன்னாங்க பார்த்தீங்களா, கழுவி எடுத்து குழப்பாட்டி அப்படி வச்சுருப்பேன், இன்றைக்கி என்னால் முடியலை அப்படின்னா இன்னைக்கு இப்படி என்ன பார்த்துக்கோ ஏன் அப்படின்னு இருக்கார். எல்லாரையும் போல் நான் விளையாட்டுத்தனமாக அங்கே வரல, உண்மையாக வந்திருக்கேன். நான் யோகி ராம்சுரத்குமார் நேரில் பார்த்துருக்கேன். ஒரு ட்ரிப்பு ஒரு ஆப்பிள் தந்தாங்க, ஆப்பிள் வாங்கி சாப்பிட்டேன். எப்போமோ சாப்பிட்ட ஆப்பிள் வந்து இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. அதனால தான் இங்கே வந்து பகவானை தரிசனம் பண்ணிட்டு போகிறேன். நான் சார்கிட்ட சொல்லுவேன், சார் நான் எங்கே இருந்தாலும் என் நினைவு ஃபுல்லாக இங்கே தான் இருக்கும். ஏன்னா நான் வந்து கச்சேரிக்கு போனால் தான் எனக்கு வருமானம் கிடைக்கும், அதை வச்சு தான் குடும்பத்தை ஓட்டுறது. இன்றைக்கி பாருங்கள், நேற்று சார்கிட்ட பேசினேன், சாமி இன்றைக்கி எப்படியா உங்களை பார்க்கணுமே அப்படின்னேன். எங்கடா நீ வர, ஒரு மெசேஜ் போட்டு தான் நீ பார்க்கவே இல்லை சார், சத்தியமாக பார்க்கல. ஆனால் உங்கள் மெசேஜை முதல்ல பார்ப்பேன், இன்னைக்கு கண்டிப்பாக வாரேன் அப்படின்னேன். இங்கே வாரதுக்காக புறப்பட்டேன். உடனே எனக்கு ஒரு கச்சேரி. அப்போ நான் சாமிகிட்ட சொன்னேன், சார் நான் இங்கே வரணும்னு நினச்சாலும் பகவான் வந்து உன் தொழிலை பாருடா, தொழிலை பார்த்து குடும்பத்தை வளர்த்து விடு, எனக்கு நினச்சா போகிறோம் அப்படின்னு இருக்காரு. இதான் மனப்பூர்வமான உண்மை. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், எனக்கு ஒரு பாயசம் கொடுத்தாங்க, சாப்பிட்டா நல்லா ருசியாக இருந்து அப்படின்னா உங்களுக்கு அதில் என்ன புரியும்? ஒரு நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தெரியும். அந்த ருசி எனக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி பகவான் இங்கே வந்து பரிபூரணமாக அமைஞ்சிருக்காருன்னு நான் நம்பியாச்சு. நீங்களும் நம்பணும். கவிஞர் வாலி சார் சொன்னது மாதிரி இங்கே வர்றதுக்கு முன்னால் சாப்பிட வழி இல்லாமல் இருந்தேன், இங்கே வந்த பிறகு சாப்பிட நேரம் இல்லாமல் இருக்கின்ற மாதிரி பகவான் என்ன பரிபூரணமாக ஏற்று இங்கே வந்து சிவகுமார் சுவாமியோட பாதத்தை தொற்று வணங்க பிறக்கும், சாமியோட பாதத்தை தொட்டு வணங்குற பிறகும் எனக்கு குறைவில்லாத கச்சேரி தான். அடிக்கடி இங்கே இந்த எங்கள் பூஜைலாம் இன்றைக்கி எங்கெல்லாம் நடக்குமோ அன்றைக்கெல்லாம் எனக்கு ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் வந்து நான் கச்சேரி போயிடுவேன். இன்றைக்கி எனக்கு ஆறு மணிக்கு காவல் கடையில் நிற்கணும், இருந்தாலும் இன்றைக்கி தரிசனம் பண்ணிட்டு போயிடணுமேனு தான் வந்தேன்.
அதனால் அந்த பகவானுடைய அருள் வேண்டியது நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும், என்ன கேட்டாலும் கிடைக்கும். சார் சொன்ன மாதிரி பத்து கோடி ரூபா ஒரு லாட்டரி அடிக்கணும்னா கிடைக்கும். உடனே கிடைச்சா நீங்கள் பணத்தை எப்படி எண்ணுவீங்க? அந்த பணத்தினுடைய மகிமை தெரியாண்டாமா? அதனால் சாமிக்கிட்ட வர வர அவர் ஒவ்வொன்றா கொடுப்பார். எனக்கு ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டு இருக்கு. என்னுடைய சத்தியம்லாம் தேவையில்லை, நான் வாசிக்கிற இசைக்கருவி மேலே சத்தியமாக சொல்கிறேன். இங்கே ஒரு அற்புதமான மகிமை நிறைஞ்சிருக்கு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. சார் பா அந்த பாதத்தை தூக்கி வச்சுட்டு இருக்கும்போது சுவாமியோட முகத்தை பார்த்தா தெரியும், அது யாரையோ பார்த்து மெய் மறந்து நின்ன மாதிரி சாமியோட ஃபோட்டோஸ் இருக்கும். நான்லாம் அதை பார்த்து ரொம்ப அழுதுருக்கேன். சார்கிட்ட பேச வச்சேன், சார் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு அழுக வந்துகிட்டே இருக்கு அப்படிம்பேன். ஒன்றும் இல்லைம்பாங்க. அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இங்கே நிறைவான பகவானுடைய கருணை நிறைஞ்சிருக்கு. சூரத்குமார் நினைக்காம இங்கே ஒரு மந்திராலயம் இங்கே ஒரு குடியெல்லாம் வராது. அவங்க நினச்சிருக்காங்க. அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின மாதிரி சிவபெருமான் தான். நான் சிவபெரு பக்தன் தான். சிவபெருமானோட அருள் பரிபூரணமாக இங்கே வந்து யோகிராம் சுரத்குமார் வடிவில் இருக்குது. அதை நீங்கள் எல்லாரும் பயன்படுத்தி, சார் சொன்ன மாதிரி டெய்லி வரணும்னு இல்லை, உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் வரலாம். நீங்கள் குளிச்சுட்டு தான் வரணும், குளிக்காமல் வரணும்னு சாமி சொன்ன மாதிரி கட்டுப்பாடு எதுவுமே இல்லை. எந்த நேரமும் வரலாம், எப்பவும் கும்பிடலாம். வர முடியாட்டாலும் நீங்கள் அங்கேருந்து நினச்சாலே உங்களுக்கு எல்லோரும் நினைக்கும். இப்போ கூட நான் வந்து சாமிகிட்ட கும்பிட்டுக்கிட்டு என் பையன் கொஞ்சம் சுற்றிட்டு திரியிருப்பான், சும்மா சரியில்லை, கொஞ்சம் வருத்தப்பட்டேன். உடனே ஒரு கவுளி அடிச்சுது, சரி போடா பார்த்துக்கலாம் சரியார் அப்படின்னாங்க. அதனால் நீங்கள் எல்லோரும் நம்பி வாங்க, எல்லாம் கிடைக்கும், பைய பைய கிடைக்கும். நன்றி சார். எனக்கு நிகழ்ச்சி இருக்குது, அதனால்.